வணக்கம். இந்த வீடியோவில் நாம் சுருளி அருவி தான் போய் பார்க்க இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கம்பம்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கேரளா பார்டரில் இருக்குது. ரொம்ப அடர்ந்த வனப்பகுதியில் மலை உச்சியிலேருந்து தண்ணி வந்து விழுகுது. ரொம்ப சூப்பராக இருக்குது குளிக்கிறதுக்கு. நிச்சயமாக எல்லாருமே ஒரு தடவை ஃபேமிலியோடு இங்கே போய் குளிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். இதுக்கு ஏன் சுருளி அருவின்னு பேர் வந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இங்கே வந்து சுருளி வேலப்பர் கோவில் ஒன்று இருக்குது இந்த மலை பக்கத்தில். அதனால இந்த அருவிக்கு சுருளி அருவி அப்படின்னு பேர் வந்துச்சு. இந்த அருவி வந்து முற்காலங்களில், அதாவது சிலப்பதிகாரம், தொல்காப்பியம் அதிலெல்லாம் இருக்குல்ல, அதிலெல்லாம் கூட இந்த அருவியினுடைய பெயரை குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. அவ்வளவு தொன்மையான அருவி. அது மட்டும் இல்லாமல் பல வகையான சித்தர்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்கிறாங்க. அதற்கான ஆதாரங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக இமயகிரி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இந்த அருவி பக்கத்தில் இருக்கிற குகைகளில் ரொம்ப வருஷங்கள் வாழ்ந்ததாக நமக்கு வந்து வரலாற்று குறிப்பில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல வகையான சித்தர்கள் வந்து இந்த சுருளி அருவி பக்கத்தில் இருந்திருக்கிறதுக்கான சான்றுகள் இருக்குது. அப்போ சித்தர்கள் இருந்தாங்கன்னால என்ன அர்த்தம்? நிறைய மூலிகை செடிகள் இருக்குன்னு அர்த்தம். அதனால இங்கே மேலே மலை உச்சியிலேருந்து தண்ணி விழுகிறதுனால பல வகையான மூலிகைகள் கலந்து வர்றதுனால இந்த தண்ணி வந்து ரொம்ப மூலிகை தண்ணீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குளித்தா உடலில் இருக்கிற பல வகையான நோய்கள் வந்து போயிடும், உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுற்றி இருக்கிற சித்த வைத்தியர்கள், நாட்டு வைத்தியர்கள் பலரும் இங்கே வந்து சுருளி அருவியில் போய் குளிச்சுட்டு வர்றதே ஒரு மருத்துவமாக சொல்கிறதாக நாம் கேள்விப்படுறோம். அதனால் எல்லாருமே நிச்சயமாக ஒரு தடவை சுருளி அருவிக்கு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்துடுறீங்க, வந்து வேனை நிப்பாட்டிட்டிங்கன்னா இங்கேருந்து நம்ம ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு மேலே அந்த அருவிக்கு நடந்து தான் போகணும். வேறு வகையான எந்த வாகன வசதியும் இல்லை. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வனத்துறை சார்பாக ஒரே ஒரு வேன் ஒன்று விட்ருக்காங்க. அந்த வேன் ஆனால் உள்ளே போய் ஆளுங்களை இறக்கி விட்டு திருப்பி வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அரை மணி நேரம் ஆனாலும் ஒரு 30 பேர் தான் ஏற்ற முடியும். அதனால நம்ம காத்திருக்கிறது வீணுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களுமே நடந்தே தான் போகிறாங்க. அது அந்த காட்டுக்குள்ளே நடந்து போகிறதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதே மாதிரி ரொம்ப கஷ்டமான காடெல்லாம் கிடையாது. பார்த்திங்கன்னா ரொம்ப மேடாக ஏறுது.
அங்க பாரு, அங்க பாரு, வீடியோ பாரு. கீழே இறங்க. கூட்டம் அங்க போயிருச்சு. யாரு வரும் பாருங்க.
துணியை கழட்டி வச்சு போய் நான் பாத்துக்கிறேன். குளிச்சுட்டு வாயா. அப்புறம் துணியெல்லாம் கொண்டு வாயா, குளிச்சுட்டு வர போற. அட நீ ஒரு 10 நிமிஷம் போரு, நம்ம நான் குளிச்சுட்டே போயிடுவோம்.
இல்ல அதுக்கு வைக்குதா?
ஏன் அவசரப்படுற?
கேப்ல இருந்துதா உள்ள வந்து பேக்க பக்கத்துல உட்காந்து அன்னைக்கு குளிச்சுட்டு இருக்குப்பா.
பாபா இதுல தான் வரணும்.
சொன்ன மாதிரியே பிளான் பண்ணி வந்துருச்சு அந்த பிள்ளை.
குரங்கு பாரு, குரங்கு பாரு.
பாரு வேணும்னா.
டாடா.
இருடா எடுத்துக்கிறேன்.
ஹாய் சொல்லுங்க, அப்பதான் நல்லா தெரியும். ஏய், உன் ஜேப்ல வாட்ச் இருக்குது, பிரிச்சுடாத, நான் வந்து வாங்கிக்கிறேன். அப்புறம் போதும், நான் முழுசு
அப்படியே வாட்ச் ஒண்ணுதான்.
அங்கே உள்ள நுழையிற இடத்துல நிறைய கடைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தின்பண்டங்களும் இல்லை பழங்கள் ஏதாச்சும் நம்ம வாங்கிக்கிட்டோம்னா குரங்கு ஏகப்பட்ட குரங்கு இருக்குது. நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே கையில் இருக்கிறத கண்டிப்பாக பிடிங்கிரும். குழந்தைங்க கையில் எதையாச்சும் தின்பண்டங்கள் கொடுக்கறது ஏதாச்சும் கொடுக்கறது அதெல்லாம் கொடுக்காதீங்க. எதுவுமே தின்பண்டங்களே வாங்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு வேனை விட்டு இறங்குங்க, நீங்கள் பாட்டுக்கு உள்ள வெறுங்கையோடு நடக்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ குரங்கு தொல்லைகள் இருக்குது. அதனால் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது பாட்டுக்கு கடிச்சு வச்சிச்சுன்னா அது தேவையில்லாத நம்ம சிக்கலாகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த காடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காடை சுற்றி இருக்கிற எல்லா தோட்டங்கள்லையுமே அதிகபட்சமாக திராட்சை தான் விளைவிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு, கர்நாடகத்துக்கு எல்லா ஊருக்கும் திராட்சை தோட்டங்கள் இங்கேருந்து தான் திராட்சை ஏற்றுமதி பண்ணப்படுது. அதனால் நம்ம போனோம்னா இங்கே குளிச்சு முடிச்சுட்டு திராட்சை தோட்டங்களும் சுற்றி பார்க்கலாம், அங்கே குறைஞ்ச விலையில் திராட்சையும் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சீசன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து, ஜூன் மாதம் கடைசியிலேருந்து அக்டோபர் வரைக்கும் சீசன் சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் விசாரிச்சுட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பாக்கி 8 மாதமும் நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக யார்கிட்டயாச்சும் விசாரிச்சுட்டு தண்ணி ஊற்றுதா, குளிக்க அனுமதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் வரணும். ஏன்னா 3 விஷயத்துக்கு குளிக்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று, தண்ணி சுத்தமாக நின்றுது, அப்பையும் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. சில சமயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தண்ணி ஊற்று, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தண்ணி ஊற்றுச்சுனாலே இங்கே குளிக்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த அருவியை விட்டு கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம் இருக்குது, பள்ளமாக தான் இருக்குது. தண்ணி வந்து இழுத்துட்டு போய் உள்ளே தள்ளுச்சுனாலே கண்ணா பின்னான்னு போய் நம்ம விழுந்துட்டோம்னாலே பெரிய சிக்கலாயிரும். அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி, ஒரு சீரான அளவில் தண்ணி வந்தால் மட்டும்தான் குளிக்க அனுமதிக்கிறாங்க. அப்போ நம்ம விசாரிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிக்க அனுமதிக்கிறாங்களான்னு கேட்டுக்கணும். 3 விஷயம் சொன்னேன். என்னென்னா, ஒன்று, சுத்தமாக தண்ணி வரலன்னா குளிக்க அனுமதிக்க மாட்டாங்க. இல்லை ஒரு சராசரிக்கு அதிகமாக தண்ணி வந்துச்சுனாலும் குளிக்க அனுமதிக்க மாட்டாங்க. அது இல்லாமல் இப்போ இந்த நடந்து போகிறோம் பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே, இந்த வனப்பகுதிகளுக்குள்ளே யானைகள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த யானைகள் வந்து அந்த ரோட்டில் நின்றுச்சுனாலும் ஒரு நாள் 2 நாளாக அங்கே நடமாட ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்பையும் வந்து அனுமதிக்க மாட்டாங்களாம். அதனால இங்கே இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் இந்த சுருளி அருவியை பொறுத்தளவு நாம் நிச்சயமாக யார்கிட்டயாச்சும் விசாரிச்சுட்டு தான் வரணும். வந்துட்டு அப்புறம் குளிக்க அனுமதிக்கலைன்னா அது வீணாக போயிடும். அதனால் அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அது மாதிரி 1.5 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். உள்ளே 1.5 கிலோமீட்டர் நடக்கலாம் அப்படின்னா எல்லாம் யாருனாலும் வரலாம். ஆனால் நடந்து போகிறது ஜாலியாக இருக்கும். ஒரு 2-3 பேர் சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு அப்படியே நம்ம நடந்து வந்தோம்னு வச்சுக்கோங்க, அது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால நடக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் எல்லாம் நடக்கக்கூடிய ஆளுங்களாக தெம்பாக இருக்கிறவங்களாக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம அந்த நடந்து வந்ததுக்கப்புறம் நம்ம என்ட்ரு ஆகிற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. லேடிஸ்லாம் ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கெலாம் இடம் இருக்குது. அதே மாதிரி நம்ம பேக்கெல்லாம் வச்சுக்கிறதுக்கெலாம் இடம் இருக்குது. லெட்டின் பாத்ரூம் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்ம வந்து
நீ என்ன போகிற போனவங்க.
நல்லா
சிரிக்காத சிரிக்காத.
பக்கம் வரேன்.